இப்போ தான் பெண்கள் அழகு சாதனங்களையும் அழகு நிலையங்களையும் தேடி போய் தான் தங்களோட அழகை அதிகரிச்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பண்டைய காலத்தில், அதாவது ராணிகளும் இளவரசிகளும் அவங்களோட தோழிகளும் தங்களோட அழகை எப்படி அதிகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். செயற்கை பூச்சிகளும் அழகு சாதனங்களும் விதவிதமான கிரீம்களும் ஒப்பனை முறைகளும் அப்போ இல்லை. ஆனாலும் கூட அந்த காலத்து பெண்கள் அழகில் சிறந்தவங்களா இருந்தாங்க. அதே அவங்க என்னென்ன முறைகளை கையாண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்கள் ரோஜா மலர்கள் ஊறிய தண்ணியில தான் குளிப்பாங்களாம். இதனால அவங்களோட மேனி பளபளப்பா இருந்துச்சு. பொதுவாகவே இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் வர்ணிக்கப்படுற பெண்களின் முகத்துல பிரகாசம், ஒரு ஒளி தெரியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் அப்போதைய பெண்கள் தேனோடு, அதாவது சைத்துன்னு சொல்லிட்டு, அதாவது ஆலிவ் ஆயில் கலந்து முகத்துல பூசி பூ பூசிட்டு வருவாங்களாம். இதனாலேயே அவங்களோட முகம் பளபளப்பா இருந்திருக்கு. கழுதை பால் இளமையை நீடிக்க உதவியதாகவும் சொல்றாங்க. அதனால அப்போ தொடர்ச்சியாக ராணிகள் கழுதை பாலில் குளிக்கிறது, தேனோட கலந்து முகத்துல பூசிட்டு வர்றது, இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இதனாலேயே நீடித்த இளமை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போது மட்டும் இல்லாம ஆதி காலத்திலும் குங்குமப்பூ விலை உயர்ந்த ஒன்னாகவே இருந்திருக்கு. அரச குலம், பிரபுக்கள் வீட்டு பெண்கள் போன்றோர் இதை பயன்படுத்தி தங்களோட அழகை மெருகூட்டிக்கிட்டாங்க. மஞ்சள் பூசி குளிக்கிறது அப்படிங்கிறது அந்த காலத்துல பெண்கள் கிட்ட காணப்பட்ட அநேகமான வழக்கம். இதனாலும் அவங்க பொலிவோட இருந்திருக்காங்க. சந்தனத்தை அரைச்சு மேனியில தடவி குளிக்கிறது, இந்த மாதிரி முறைகளை அந்த கால பெண்கள் கடைபிடிச்சதுனாலதான் மேனி பளபளப்பின பெற்று பெற்று பெற்றுக்கிட்டாங்களாம். அதே மாதிரி நெல்லிச்சாற்றையும் கூட அந்த காலத்தில் பெண்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதனாலேயே அவங்க தனித்துவ அழகை பெற்று பெற்றிருந்திருக்காங்க. இதனால என்னவோ அப்பல இருந்து இப்போ வரைக்குமே நெல்லி முக்கிய கனியா காணப்பட்டு வருது. இயற்கையோடு ஒன்றி வாழும்போது அதுவே வாழ்வை வளப்படுத்தும் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. எப்படியோ நாகவ நாகரிக அழகை தேடி சென்று பெண்கள் அபாயத்தை வாங்கி கொள்ளாம இருந்தா நல்லதுதான். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.